கரூரில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இரிடியம் இருப்பதாக கூறி ஏமாற்றிய கும்பலை சார்ந்த 6 பேர் கைது. 5 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு ஆள்கடத்தலில் ஈடுபட்ட 6 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வாகனங்கள், அண்டா, கெமிக்கல், போன்கள் பறிமுதல். கரூரில் ஒரிஜினல் இரிடியம் இருப்பதாகவும் அதன் மதிப்பு பல கோடி வரும் என ஆசை வார்த்தை கூறி பலரிடம் மோசடியில் ஈடுபட்ட கரூரை சார்ந்த கும்பல் ஒன்றை மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை அடுத்த முத்தம்பட்டியை சார்ந்த சிவக்குமார் என்பவர் சந்தித்துள்ளார். அவர் தங்களிடம் இரிடியம் இருப்பது தொடர்பாக பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தங்களிடம் இரிடியம் வாங்க ஆள் இருப்பதாக கூறி திண்டுக்கல் வரவழைத்துள்ளது அந்த மதுரை கும்பல். இதனை நம்பி கரூர் காந்தி கிராமத்தை சார்ந்த பொன்னரசு, தியாகராசன், தாந்தோணிமலையை சார்ந்த சுரேஷ் ஆகிய 3 பேர் திண்டுக்கல் சென்ற நிலையில் அவர்களை மதுரை கும்பல் கடத்தி கொண்டு போய் 15 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடத்தப்பட்ட தியாகராசனின் உறவினர் அஜித் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தாந்தோணிமலை காவல் நிலைய போலீசார் தனிப்படை அமைத்து கடத்தப்பட்டவர்களை மீட்டு கடத்தலில் ஈடுபட்ட சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையை சார்ந்த ரவிக்குமார் வயது 42, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை அடுத்து அம்ம முத்தம்பட்டியை சார்ந்த சிவகுமார், தோழநேரியை சார்ந்த குமார் வயது 47, முத்துப்பாண்டி வயது 50, எஸ்ஐ கோட்ரஸ் சார்ந்த கருப்புசாமி, விளாங்குடியை சார்ந்த கண்ணன் ஆகியோரை கைது செய்து போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் செல்போனையும் பறிமுதல் செய்தனர். அதேபோன்று பல கோடி மதிப்புள்ள இரிடியத்தை தருவதாக ஆசை வார்த்தை கூறி பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றிய கரூர் கும்பல் மீது கடத்தலில் ஈடுபட்ட சிவகுமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூரை அடுத்த நாகைக்கோட்டையை சார்ந்த வாசு என்கிற குமரேசன் வயது 27, கரூர் காந்தி கிராமத்தை சார்ந்த பொன்னரசன் வயது 38, இந்திரா நகரை சார்ந்த பால்ராஜ் என்கிற ஹரீஷ் வயது 41, ராஜா நகரை சார்ந்த தியாகராஜன் வயது 43, தாந்தோன்றிமலை அசோக் நகரை சார்ந்த சுரேஷ் வயது 41, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியாம்பாறையை அடுத்த கோவிலூரை சார்ந்த ராஜ்குமார் வயது 38 ஆகியோரை பசுபதிபாளையம் காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரிடியம் என கூறி அண்டா, சில்வர் பாத்திரம், கெமிக்கல், கார், போன்கள் பறிமுதல் செய்துள்ளனர். ஆள் கடத்தல், இரிடியம் மோசடியில் ஈடுபட்ட 12 பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.